சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வரவேற்பு, பாஜகவுடனான கூட்டணிக்கு அங்கீகாரம் உள்ளிட்ட பதினாறு தீர்மானங்கள் அதிமுக செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக என்கிற பொது எதிரியை வீழ்த்துவதற்கு ஒத்த கருத்துடைய அரசியல் கட்சிகளை கூட்டணி இடம்பெறச் செய்து மெகா கூட்டணி அமைப்பதற்கு வியூகம் வகுத்து வரும் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அளித்த ஐநூற்று இருபத்தைந்து தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் அனைத்து தரப்பு மக்களையும் ஏமாற்றி வஞ்சிக்கும் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும், நீட் ரத்து விஷயத்தில் கபட நாடகம் நடத்தி போகாத ஊருக்கு வழிகாட்டுவது போல ஏமாற்று வேலைகளை செய்யாமல் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் தமிழக மக்களிடம் திமுக தலைவர் ஸ்டாலின் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், திமுக அரசின் மீது மக்களுக்கு இருக்கும் கடுங்கோபத்தை மறைக்க மொழிக் கொள்கை, கல்விக் கொள்கை, கச்சத்தீவு மீட்பு, தொகுதி மறுவரையறை, மாநில சுயாட்சி என நாடகமாடிக்கொண்டிருக்கும் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கச்சத்தீவை தாரை வார்த்ததற்கு காரணமாக இருந்துவிட்டு தற்போது சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவது, அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தை கூட்டுவது உள்ளிட்ட நாடகங்களை நடத்தி வரும் திமுக கண்டனம் தெரிவிப்பதாகவும், அதிமுக கொண்டு வந்த திட்டங்களை தாமதமாக செயல்படுத்தும் திமுகவிற்கு கண்டனமும், நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை மத்திய அரசிடம் வலியுறுத்தி அனுமதி பெற்ற எடப்பாடி பழனிசாமியை பாராட்டியும் பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதிமுக என்றென்றும் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக திகழும் என்று உறுதியளித்தும், தமிழ்நாட்டுக்கு ஈர்க்கப்பட்ட முதலீடுகள், வெளிநாட்டு முதலீடு நிலை, துவங்கப்பட்ட தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்பு பெற்றோர் எண்ணிக்கை உள்ளிட்ட விவரங்களை திமுக அரசு வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தீர்மானம் போடப்பட்டுள்ளது. ஏழை எளிய நடுத்தர மக்கள் என அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கின்ற வகையில் சொத்து வரியில் தொடங்கி குடிநீர் வரி முதல் குப்பை வரி வரை உயர்த்துள்ள திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும், அதிகார மமதையில் தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்துகின்ற வகையில் ஆபாசமாக பேசிய பொன்முடியை அமைச்சர் பதவி நீக்குவதற்கு நடவடிக்கை எடுத்த எடப்பாடி பழனிசாமியை பாராட்டியும் தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளது. மக்கள் முகம் சுளிக்கும் அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டும் கொலை, கொள்ளை, போதைப்பொருள், பாலியல் வன்கொடுமை என தொடர் சமூக விரோத செயல் மூலமாக தமிழ்நாட்டுக்கு கடும் தலைகுனிவை திமுக அரசு ஏற்படுத்தியுள்ளதாகவும், மக்கள் நலன்களை புறந்தள்ளிவிட்டு சுய விளம்பர ஆட்சியும் போட்டோஷூட் காட்சியும் திமுக அரசு நடத்தி வருவதாகவும் அதிமுக செயற்குழு குற்றம் சாட்டியுள்ளது. காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் நடந்தேறிய பயங்கரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள அதிமுக செயற்குழு, பயங்கரவாத செயல்களை ஒடுக்க மத்திய அரசு எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அதிமுக துணை நிற்கும் என்று உறுதியளித்துள்ளது. திமுக அரசை வீழ்த்துவதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியின் தொடக்கமாக பாஜகவுடன் வெற்றி கூட்டணி அமைத்ததற்கு இச்செயற்குழு முழு மனதோடு ஆதரவளித்து அங்கீகரிக்கிறது என்றும், எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் எடப்பாடி பழனிசாமியை இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக்குவோம் என்றும், மத்திய அரசின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவித்ததை செயற்குழு மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்பதாகவும் பதினாறு தீர்மானங்கள் அதிமுக செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன.